சொல்லப்பட்டிருக்கிறது, காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்திற்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான். ஆமென். கர்த்தர் நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். நான் அதை இப்படி ஒரு ஆங்கிள் சொல்ல விரும்புகிறேன். ஆவியானவர் அப்படி இடைபடுறதுனால, காற்று தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது. காற்று நமக்கு இஷ்டமான அல்ல, தனக்கு இஷ்டமான இடத்தில். ஏசாயா ஐம்பத்தைந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அனுப்பின வசனம் அவர் விரும்புகிறதை செய்கிறது. அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்று அறியாய், இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் அறியாய். அப்ப நான் எதாண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும்? அதன் சத்தத்தை நீ கேட்கிறாய். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும். அந்த இருளின் பள்ளத்தாக்குன்னு சொல்லும் போது ஒண்ணுமே தெரியாது. ஆனா மேய்ப்பன் நடக்கும்போது அந்த கோலை எடுத்து வச்சு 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 சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது. எங்க போற தெரியாது. என் வாழ்க்கையில அவர் அனுப்பின காற்று என்னை ஒரு திசையை நோக்கி கொண்டு செல்லுகிறது. என்னை ஒரு திசையை நோக்கி கொண்டு செல்லுகிறது. எங்க கொண்டு போகுது? எங்க கொண்டு போகுது? எசேக்கியேல் இருபதாவது அதிகாரத்துல இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும். நான் பார்த்து வச்சிருக்கிறேன்பா. பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு. அப்போ நான் பார்த்த இடத்துல அல்ல, நான் பார்த்து வைத்ததில் அல்ல, காற்று தனக்கு விருப்பமான இடத்தில், விருப்பமான இடத்தில். ஆமென்.
ஜீசஸ் தெரியாது. அதுக்கு விருப்பம் அந்த காற்று அப்படிதான் வீசும். ஆவியினால் பிறந்தவனவனோ, அதனாலதான் அவனை யாராலும் நிதானிக்கவே முடியாது. மாம்சத்தில் பிறந்தவனை நிதானிப்பாங்க, நிதானிப்பாங்க. ஒரு பிரச்சனையில மூழ்கிட்டானா இவங்க முடிவு இதுதான், நிதானிப்பாங்க. ஆமென். ஆவிக்குரியவனை தெரியாது, சத்தத்தை மட்டும் கேட்கிறான். தானியேலை தவிர தானியேலை சிங்கக்கபில தூக்கி போட்டாங்க. அடுத்த நாள் தானியேலுக்கு விரோதமா எழும்பின அத்தனை பேரையும் தூக்கி போட்டாங்க. ஆனால் தானியேலை தூக்கி போட்டு அடுத்த நாள் ராஜா வந்து நின்று தானியேலேன்னு கூப்பிட்டார். தானியேலுக்கு விரோதமா எழும்பினவங்களை தூக்கி போட்டாங்க. அடுத்த நாள் வந்து ராஜா கூப்பிட்டாரா? ஏன்னா தெரியும் அவங்க முடிவு. தானியேலின் முடிவு தெரியாது. ஏனென்றால் அவனுக்குள்ளே தேவ ஆவி இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. ராஜா வந்து கூப்பிடும்போது எல்லாரும் நினைச்சிருவாங்க இவருக்கு ஏதோ பைத்தியம். ஏன்னா நைட்டே கீதவாத்திய சத்தங்கள் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டார். கொயர் டீமுகள் லீவு போயிருங்கன்ட்டார். தூங்காம இருந்து மனுஷனுக்கு ஏதோ ஆயிற்று. அடுத்த நாள் வந்து தானியேலே. மனுஷன் நினைக்கிறத மாதிரி அல்ல ஆவிக்குரியவனுடைய முடிவு. அவனுடைய முடிவை தீர்மானிக்கிறது அவரால் அனுப்பப்பட்ட காற்று. அவரால் அனுப்பப்பட்ட காற்று.